<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. பழகிய நட்பெவன் செய்யும் கெழுதகைமை செய்தாங்கு அமையாக் கடை. அப்படின்னு என்ன அர்த்தங்க? அதாவது பழைய நண்பர்கள் உரிமையோடு செய்த செயல்களை, சரிங்களா, என்ன பண்ணணும்? தானே செய்தது போல் உடன்பட்டு இருக்கணும். அப்படி இருக்காவிட்டால் அதுவரை பழகிய நட்பு பயனற்று போகும். சரிங்களா? அதாவது பழகிய நட்பெவன் செய்யும் அப்படின்னா நம்ம நீண்ட காலமாக வந்து பழகியிருக்கீங்க, அதுக்கு என்னங்க அர்த்தம் அப்படின்னு சொன்னால், நட்பவன் செய்யும் கெழு தகைமை அப்படின்னா நீண்ட கால நண்பர் வந்து உரிமையோடு செய்யக்கூடிய செயல்களை செய்தாங்கு அமையா கடை அப்படின்னு சொன்னோமா, நம்ம செஞ்சது போல. இப்போ நான் செஞ்சா என்ன, என் ஃப்ரெண்டு என்ன செஞ்சா என்ன, நாங்கள்லாம் ஒன்று தான், நாங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் உடன்பட்டு நல்லா ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிறோம் அப்படின்றது தான் வள்ளுவர் வந்து இங்கே வலியுறுத்தக்கூடிய ஒரு விஷயம். சரிங்களா? அப்போ ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த நட்பு பாராட்டல் வந்து கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு யார் சொல்கிறா? நம்ம வள்ளுவர் சொல்கிறார். சரிங்களா? நன்றி, வணக்கம்.